அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு ஒவ்வொரு நாளும் 10 தடவை இந்த இஸ்மை ஓதுவோம். அல்லாஹ்வினுடைய அழகிய திருநாமங்களில் ஒரு திருநாமம். இதனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய நாட்டங்களை அல்லாஹ் நிறைவேற்றி தருகின்றான். நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். நாம் விரும்பியதை அல்லாஹ் நமக்கு நடத்தி வைக்கின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு இஸ்மை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு அழகிய 99 திருநாமங்கள் இருக்கின்றது. இந்த 99 திருநாமங்களும் அல்லாஹ்வினுடைய ஒவ்வொரு தன்மைகளை கூறக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த திருநாமங்களை கொண்டு அல்லாஹ்விடம் உதவி தேடினால் நிச்சயமாக அல்லாஹ் அவர்களுக்கு உதவி செய்வான். அவர்களுடைய எல்லா விடயங்களையும் அல்லாஹ் சீராக்குகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த திருநாமங்கள் அல்லாஹ்வினுடைய ஒவ்வொரு தன்மைகளையும் அவனுடைய வல்லமைகளையும் சக்திகளையும் கூறக்கூடிய ஒவ்வொரு திருநாமம். இதனை ஓதுவோம். இதில் ஒரு திருநாமம் இருக்கின்றது, யா பாசித்து யா அல்லாஹ், யா பாசித்து யா அல்லாஹ், யா அல்லாஹ் நீ தாராளமாக கொடுப்பவன், தாராளமாக கொடுப்பவன், யா பாசித் என்று பொருள்படக்கூடிய இந்த திருநாமத்தை ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு 10 தடவை ஓதுவோம். இவ்வாறு ஓதி வருவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய நாட்டங்களை அல்லாஹ் நிறைவேற்றி வைக்கின்றான். நம்முடைய காரியங்களை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். நம்முடைய எல்லா விடயங்களையும் அல்லாஹ் சீராக்குகின்றான்.
மிகவும் சிறந்த ஒரு திருநாமம் யா பாசித்து யா அல்லாஹ், தாராளமாக கொடுப்பவன் என்று பொருள்படக்கூடிய ஒரு திருநாமம். அல்லாஹினுடைய அழகிய திருநாமங்கள் ஏற்கனவே நாம் பல வீடியோக்களில் ஒவ்வொரு திருநாமங்களின் சிறப்பையும் அதனை ஓதுவதால் கிடைக்கக்கூடிய பலன்களையும் பார்த்திருக்கின்றோம். அதே போன்று 99 திருநாமங்களையும் அதனுடைய தமிழ் அர்த்தங்களையும் நாம் பார்த்தோம். அதே போன்று இந்த திருநாமத்தை அதிகமாக ஓதுவோம். ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு 10 தடவை ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹினுடைய உதவி நம்மை வந்தடையும்.